எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இந்த பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுக்கணும். இது வந்து முதல்ல சேப்பங்கிழங்கு எடுத்துக்கிறேன். இது போன வாட்டி வச்சிருந்ததோட எடுத்துட்டது. இது போன வாட்டி நிறைய வளர்ந்து வேஸ்ட்டாக நிறைய முளைச்சி போச்சு. அதனால இப்போ இருக்கும் போதே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் கிழங்கு தான். எவ்வளோ இருக்குது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கிழங்கு தான், எல்லாமே கிழங்கு தான். அதனால தான் சரி ரொம்ப முளைச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு இது எடுக்கிறேன். எவ்வளோ இருக்கோ தெரியல. போன வாட்டி நிறையா இருந்துச்சு, ஒன்றரை கிலோ கிட்ட இருந்தது. இந்த வாட்டி அவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப நாள் இருந்தது. இது கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கிறேன். கிழங்கு இங்கே வரைக்கும் இருக்குங்க. இந்த வேர் பாருங்க, இங்கே வரைக்கும் இருக்குது. அதனால இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். மண்புழு பாருங்க, நிறைய இருக்குங்க. நான் அப்புறம் இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, எடுக்க லேட்டானது உள்ளே எல்லாமே முளைச்சிருச்சு பாருங்க. அதனால தான் இப்போ எடுத்துடலாம், பொங்கலோடு எடுத்துடலான்னு சொல் சொல்லிட்டு எடுக்கிறேங்க. இங்கே பாருங்க, இது எல்லாம் அப்படியே ஒரு தொட்டியில் உள்ள கிழங்கு. நான் கூட கிழங்கு இருக்காதுன்னு நினச்சேன். இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது க இதில் வச்சுருக்கேங்க, கே பேக்கில். இது வச்சது ரெண்டு கிழங்கு தாங்க வச்சேன். இது எத்தனை கிழங்கு பிடிச்சிருக்கு பாருங்களேன், எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தது இது, இது ரெண்டாவது எடுத்தது. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்க. அதை சுற்றி எவ்வளோ சின்ன கிழங்கு வந்திருக்கு பாருங்களேன். நான் இதனால தான் அது முளைக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்தது. எல்லாம் சின்ன சின்னதாக இப்போ முளைக்குது பாருங்க. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் வந்து இன்னொரு பத்து நாளில் மேலே இலை விரிஞ்சிரும். இப்போ அதனால தான் நான் அன்னைக்கு எடுத்தேன். சரி பொங்கலோட சேப்பங்கிழங்கு எடுக்கலாம், இருக்கிறத ஏன் எடுக்காமல் விடுதுன்னு. இது நான் வச்ச கிழங்குங்க ஃபஸ்ட்டு பாருங்க. இது ஃபஸ்ட்டு எடுத்த தொட்டியில் உள்ள கிழங்குங்க. எவ்வளோ இருக்குது பாருங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறேன். இது செகண்ட் எடுத்ததுங்க. பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க.
பாருங்க, நான் எந்த ஒரு கெமிக்கல் உரமோ எதுவும் கொடுக்கலைங்க. இந்த காய்கறி கழிவு எருவு கொடுக்குறேன், மாட்டு எருவு, சாம்பல் போடுறேங்க. இதில் இது எவ்வளோ கிழங்கு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் முளைச்சிட்டு பாருங்க, எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. பாருங்க எல்லாமே. இப்போ நம்ம எடுக்காமல் விட்டோம்னா சுத்தமாக தொட்டியில் ஃபுல்லாக முளைச்சிரும். அதனால தான் இப்போ இந்த பொங்கலுக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சேப்பங்கிழங்கு நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா, அதனால எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.